ஒன்று ஒன்றா செய்வேன். செய்யறத உள்ள இருந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சரியா?
நீங்கள் வேலையை விட்டு போயிட்டீங்க. நாங்கள் வாட்டிக்கு எங்கள் வேலையை செவனேன்னு பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு வீடியோ போட்டு எங்கள் லோகோவை போட்டு அதுக்கு மாலை போட்டு
பொண்ணோட சித்தப்பா மிரட்டுவீங்களா?
சித்தப்பாவா? டேய், நானும் காம்படேட்டர் தான்டா.
அதுக்கு 1 ரூபி காயின் வச்சு செத்து போயிரு அப்படிங்கிற மாதிரி போட்டு,
பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா.
போடா, என் தகப்பனையே வாடா போடாம
மாதிரி போட்டு எங்கள் மேலெல்லாம் மண்ணள்ளி போட்டு உங்கள் மேலே பூவாக போட்டு இப்போ வந்து வாழு வாழ விடு டைலாக்கா சூப்பர்.
இப்ப எதுக்குடா இங்க வந்த? இருக்கிற தலைவலி போதாதுன்னு நீ வேற.
நம்ம கார்ப்பரேட்டு, அவர் மிடில் கிளாஸ்.
உண்மை அது இல்லைங்க. நாங்க கார்ப்பரேட்னா அவரும் கார்ப்பரேட் தான்.
யாருக்கிட்டடா சாரி சரி ஒரு விளையாட்டு புள்ள.
ஈவன்
நாங்க மிடில் கிளாஸ்னா அவரும் மிடில் கிளாஸ் தான். எங்க கிட்ட என்ன இருக்குதோ அதுதான் அவர்கிட்டயும் இருக்குது. நான்
ஏய், என்னங்கடா ஆளாளுக்கு வாத்தியார் பல்லு பூச்சி பாக்குறீங்களா?
ஏய், பல்லு பூச்சி பாக்குறதுனா நான் பல்லாஸ்பத்திரியா வச்சுக்கிறோம்.
அப்படிப்பட்ட நாங்க கார்ப்பரேட்னா ஒவ்வொரு மாசமும் அவருக்கு நம்ம எவ்வளவு கிளியர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற டீடைல்ஸ் மட்டும் சொல்லு முருகேஷ்.
பாஸ், உங்க மேல யாரோ குத்த வச்சு உட்கார்ந்திருக்காங்க.
இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு மட்டும்.
போன வீடியோல நம்ம சொல்லியிருப்போம் செப்டம்பர் மாசம் 15 லட்சம் கொடுத்துருக்கோம்னு.
யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு
கொடுத்துருக்கோம். ஆகஸ்ட் மாசம் 13.5 லட்சம் கொடுத்துருக்கோம். ஜூலை மாசம் 18 லட்சம் கொடுத்துருக்கோம். ஏப்ரல் மாசம் 16 லட்சம் கொடுத்துருக்கோம். இந்த 6 மாசத்தோட டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84.5 லட்சம் பேமெண்ட் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம்.
எப்ப கிளீன் பண்ணிடுறியா? அட அறிவு கெட்ட முண்டம், எப்படியாடா பண்றது? வேகமா கிளீன் பண்றா. இப்ப பண்ணிடுவாயா? இப்ப பண்ணிடுவா.
ஜஸ்ட் 6 மாசத்துக்கு 84.5 லட்சம் அவர் வாங்கியிருக்கிறார்.
வேற ஏதாவது காண்டம் பார்க்கணுமா?
இந்த காண்டமே போதும்.
அதை மட்டும் கேட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு 3 டிமாண்ட்ஸ்? அதுவுமே மற்ற ரெண்டுமே நாங்கள் அக்செப்ட் பண்ணுற மாதிரியான டிமாண்ட்ஸ் எதுக்கு?
பாலிகிராஃப் டெஸ்ட் படி இவன் பொய் சொல்லல சார்.
இந்த ஒன்று லாங் பிரேக் வேணும், அதுவும் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். நீங்களே அதுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க.
நல்லா கலப்பிடிச்சுக்கமா.
எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
ரெண்டாவது ஆட்டோமொபைல் சேனல் பண்ணணும், அதுக்கும் அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். மூணாவது 50% ஷேர், அதுக்கு நாங்கள் அக்செப்ட் பண்ணல, அதுக்கு நாங்கள் அக்செப்ட் பண்ணல.
கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
உங்களோட டேர்ம்ஸ்க்கு நாங்கள் அக்செப்ட் பண்ணலை, அதனால தான் வெளியில் போகிறேன் அப்படின்னு தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு தான் போயிருக்கீங்க.
ஆட்டோமொபைல் பண்ணிடலாம், நீ பிரேக் எடுத்துக்கோ, ஆனால் 50% கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி அண்ணா சொல்லிட்டாங்க. நான்
என்ன கேட்டேன்?
ஒன்று கேட்டேன், அது அந்த ரெக்குயர்மெண்ட் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்க, நான் அதை ஏற்றுக்கிட்டு போகிறேன்.
உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
பட் இப்போ வந்து ஏன் மேனிப்புலேட் பண்ணணும்? சரி, அதை ஏன் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லலை?
ஏன்னா மக்கள் ஆதரவு கிடைக்காதே, சிம்பத்தி கிடைக்காதே.
இது ஜஸ்ட் ட்ரைலர் தான் கண்ணா, நீ இன்னும் ஃபுல் பிக்சர் பார்க்கலையே, டெரராக இருக்கும்.
தப்பு தான்.
வாழ வாழ விடுன்னு பேசுகிற அவர் வேலையை விட்டு போனதுக்கப்புறம் எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபை ஸ்பையாக யூஸ் பண்ணியிருக்கிறார்.
டெய்லி ஃபோன் பண்ணி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அப்டேட்ஸ் கேட்டுட்டே இருந்திருக்கிறாரு.
முதல் வந்து சூர்யாவுக்கு பண்ணேன். சூர்யாவுமே வந்து ஒரு பர்பஸ்க்காக பண்ணேன்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
பர்பஸ்னா அவரை கூப்பிடணும் கிடையாது, வேற ஒரு என்ன நடந்துச்சு ஓலாக்கு? அதான் என்ன நடந்துச்சு, நான் லாக் பண்ணேன்னு தெரியுமாமா?
அது மட்டும் இல்லாம எங்க கிட்ட ஒர்க் பண்ற ஸ்டாஃபை பிரெயின் வாஷ் பண்ணி இவங்கெல்லாம் ஃப்ராடு, இவங்க கிட்ட வேலை பார்க்காத, வெளியில போயிடு.
எங்க லக்கேஜ் எங்க?
அவர் வெத்தலை பாபா இல்லைங்க, பித்தலாட்ட பாபா, சரியான ஃப்ராடு.
இல்ல ஒருவேளை அவங்களே உன்னை வெளியில அனுப்புறாங்க அப்படின்னா 6 மாசம் சம்பளம் கேளு அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
டேய் வேணாண்டா,
திடீர்னு பக்தி வந்தா உங்களுக்கு எல்லாம் பொறுக்காதே.
இவங்களை எவனையும் நம்பாத, சரியா? அது விஜயண்ணா இருந்தாலும் சரி, முருகேசன் இருந்தாலும் சரி, எவனையும் நம்பாத.
Money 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 money.
உன்னை போ சொன்னாங்களா, எனக்கு இவ்வளவு மாசம் சம்பளத்தை கொடு, 6 மாசம் சம்பளத்தை கொடு, சரியா? நான் போல நீயா தான் போக சொல்ற அப்படின்ற அளவுக்கு இரு.
இதுக்கும்
இந்த விஷயத்த யார்கிட்ட சொல்றாரா? என்ன சகோதரி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல. இந்த விஷயத்த உன்னை தவிர வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிறதுனால தான் எங்ககிட்ட இருந்து வெளியில போன அவங்க கூட இருக்கிற யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் நாங்க ஃபோன்ல பேசவே இல்லை. அவங்க
என்னடா இது காயம்?
கேஸ் விஷயமா எதிர்கட்சிக்கார ஆள் வச்சு அடிச்சுட்டா.
லாஸ்ட் ஃபியூ மந்தா சீனியர் எடிட்டர் ஒருத்தர் சேலரி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு விஜய் கிட்ட சொன்னப்ப கொடுத்துடலாமே அப்படின்னு விஜய் சொன்னாங்க. அப்போ கூட வேண்டாம்னு சொன்னது நீங்க தானே. சரி,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சரி, துபாய்லாம் போயிட்டு வந்து ஐஃபோன்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக அது ஆஃபீஸோட காசுல தான் வாங்கினது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸில் தான் அவர் போயிட்டு வந்தார். அவரோட பர்சனல் மணியில் வாங்கின மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ரிவ்யூ யூனிட் அப்படின்னு சொல்லியிருப்பார். ரிவ்யூ யூனிட் எல்லாமே ஆஃபீஸ்க்கு சொந்தமானது தானே தவிர அவருக்கு கிடையாது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவங்க போறவெல்லாம் இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
அவர் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் தான். மந்த் ஆன் மந்த் அவரோட ஷேர் என்னவோ அதை நாங்கள் பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணிடுவோம். அதனால
ஏன் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது உனக்கு கேட்கலையா?
நாங்க ரெண்டு பேரும் அங்க பேசணுமா, அதனால நீங்க பேசுனது எங்களுக்கு கேட்கல.
இதே மாதிரி தான் சுதர்ஷனும் இங்கே அக்டோபர் 1ஆம் தேதியே வேலையை விட்டு போயிட்டாரு. அதையுமே எல்லா ஸ்டாஃப் கிட்டையும் தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறமும் அவங்க எல்லாருமே 7ஆம் தேதி வரைக்கும் எங்ககிட்ட தான் வேலை பார்த்துருக்குறாங்க. வேலையை விட்டு போகும்போதும் எங்ககிட்ட தான் டிவைஸை கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
அட பாவிங்களா, திருப்பதியில் லட்டு வாங்க வந்த மாதிரி இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க.
வீடியோ டெலீட்ல நாங்க சொல்றது உங்களோட அப்ரூவலோட தான் டெலீட் பண்ணோம்னு, நீங்க சொல்றது இல்லைன்னு சொல்றீங்க. சரி, இந்த ஆடியோவை கேளுங்க.
ரகு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க ஜாலியா பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு அப்புறமா வர்றேன்.
அண்ணா, உங்களுக்கு தெரியாது இல்லைண்ணே, முடிஞ்ச அளவு உங்களுக்கு எதெல்லாம் தப்புன்னு தெரியுதோ இல்லை அந்த மாதிரி அன்வான்ட் வீடியோன்னு தோணுதோ நம்ம
நம்ம நாலேஜ் வந்து இது பின்னாடி வந்து தப்பாக பேசப்படும் அப்படின்ற மாதிரி தெரியுதோ எல்லாத்தையுமே டெலீட் அல்லது ப்ரைவேட்டில் போட்டு விட்ருவேன்.
ஏ
இல்ல, மூளை மூளைக்கு ஆள் வச்சிருக்கீங்களே, உங்க மூளையில என்ன வச்சிருக்கீங்களா?
இந்த குறை இருக்கிற ஒரு 2-3 பழைய வீடியோஸ் வந்து தூக்கிடலாம்னு நினைக்கிறேன். ஒர்க் ஸ்டேஷன் இதெல்லாம் வந்து பெட்டர் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சொல்லுங்க, யாரு வீடியோவை டெலீட் பண்ண சொல்றது?
என்கிட்ட சொன்னதை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து பவர் கிட்ட கொடுத்துட்டல.
டேலண்டான பீப்புள் எங்களை அப்ரோச் பண்ணுறப்ப அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி சேர்ந்து வளருதுன்றதை தான் பிஸ்னஸ் மாடலாகவே வச்சுருக்கோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
அப்படிதான் அவருக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி சேர்ந்து வளர்ந்தோம். அதுக்கு இப்போ நல்லா அனுபவிக்கிறோம்.
கண்டிப்பா பண்ணி விட்டுருவேன், உட்கார வச்சிருவேன். நான் என்ன சொல்ல, நான் அந்த டெக் பாஸ்ன்ற பிராண்டை வளர்த்ததே நான் தான், அழிச்சு விட்டுருவேன்.
போடுறா என்ன போடு, உன்னை வளர்த்ததுக்கு தண்டனை வேண்டாம், முதல்ல என்ன போடு,
அழிச்சு விட்டுருவேன். நான் ஒண்ணு ஒன்னா செய்வேன். செய்யறத உள்ள வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சரியா? கவனிச்சு பாருங்க. இந்த ஆள் வந்து ஓகே, இவன் வந்து வேணும்னு தான் செய்யறான் அப்படின்றத அப்ப தெரிஞ்சுக்கலாம்.
பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க.